அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு சனி மற்றும் சூரியனுடைய பார்வை ஏற்பட போகும் அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நிச்சயம் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் சூரியனுடைய பார்வையின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுதுங்க. அதாவது குருமங்கள யோகம் ஏற்படும் போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பல நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதாவது ஒரு புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம், திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு நல்ல வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அல்லது புதிதாக நிலம், வீடு, மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு எளிதில் நல்ல ஒரு முன்னேற்றம் என எதிர்பாராத பல சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருந்தவர்கள் மீண்டும் உங்களுடைய குடும்பத்தோடு வந்து இணைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. இதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குரு மற்றும் இந்த செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு ஸ்தானமாகவே அமைஞ்சிருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க, எதிர்பாராத லாபம் கிடைக்க இருக்குது. இதனால உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளை நீங்க யோசிப்பீங்க. அந்த யோசனைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படுங்க. புதிதாக உங்களுடைய கடையை சொந்த இடத்திற்கு, சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் பலிக்குங்க. அதே போல் உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்குமே அரசாங்கத்தினுடைய ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்க இருக்கு என்பதால் மகிழ்ச்சிகரமான ஒரு தருணமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. குடும்பத்தில் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் குடும்பத்தோடு ஒன்று சேருவது மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரம் என்பது ஒரு பொன்னான வாரமா அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ஜென்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த சூரியனும் புதனும் இணைவது என்பது புத ஆதித்ய யோகத்தை குறிக்குங்க. ஆனா எந்த ஒரு கிரகம் சுப கிரகமாக இருந்தாலும் சரி அல்லது பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, சுப சுப கிரகமாக இருந்தாலும் ஜென்மத்தில் சஞ்சரிப்போது அதனுடைய பலன்களை நமக்கு எதிர்மறையாக தாங்க விளைவிக்கும். அதனால் ஜென்மத்தில் சூரியன், அதாவது தன்னுடைய ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு, அதுவும் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. எதற்கெடுத்தாலும் கோபம், உணர்ச்சி வசப்படுவது, யாரை என்ன சொல்கிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசக்கூடிய அளவிற்கு அதிக கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினியர்கள் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்திக்கோங்க. நாவடக்கம் மிக மிக அவசியங்க. உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்குங்க. ஏன்னா உஷ்ண கிரகமான சூரியன் உங்களுடைய ஜென்மத்தில் இருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. குறிப்பா உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் என்பதால வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது, தரக்குறைவான உணவகங்கள் உணவு உண்பது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் உடலில் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதன் மூலமாக இது மாதிரியான தேவையில்லாத விரயங்களை உங்களால் குறைத்து கொள்ள முடியுங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்மத்தில் இருப்பதால கல்வி சம்பந்தமான முயற்சிகளுக்கு முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது குடும்பத்தாருக்கோ உங்களுக்கோ கல்வி சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இப்போதிருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தன மற்றும் குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேது இணைந்தும் சஞ்சரிக்கிறாங்க. தற்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் அஷ்டமத்தில் ராகுவும் இருப்பதால இது மாதிரியான முயற்சிகள்ல விரய செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதால் ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் எல்லா விதத்திலும் நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது நல்லது. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளை நீங்க எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதுவும் சூரியனுடைய பார்வையை பெறுகிறாருங்க. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்கிறாருங்க.
இந்த பகை கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லதல்ல என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் விளைவாக வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் தோன்றி மறையுங்க. அதே போல் வாரிசுகளுடைய முன்னேற்றத்தில் சில தடைகள்கள் வந்து அலைமோதும். ஏன்னா பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படலாம் அல்லது தேவையில்லாத சொத்து பிரச்சனைகள் கூட ஏற்படலாங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு நோய் நொடிகள் வந்து மருத்துவ செலவை உருவாக்கலாங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்குங்க. நீங்கள் செய்ய நினைத்த காரியத்தை விட்டு வேறொரு காரியம் நடந்து கொண்டிருக்கும். இதனால் உங்களுக்கு ஒரு சில மன சஞ்சலங்கள் கூட ஏற்படலாங்க. நண்பர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாங்க. உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்தலாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட வரலாம். இக்காலத்தில் முறையான வழிபாடுகள் உங்களை நல்வழியில் கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்வதன் மூலமாக இத்தே ஏற்பட போகும் ஒரு சில மாற்றங்களை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் பலம் பெற்று இருப்பதாலும் கோல்சார ரீதியாக அது ஜென்மராசி என்பதாலும் சில இடர்பாடுகளும் ஏற்படும் என்பதை மறந்துவிட வேண்டாங்க. குறிப்பாக தந்தை மகன் உறவுகள் சற்று இறுக்கமானதாக இருக்குங்க. விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கும் அனுமன் கோவிலுக்கும் சென்று வழிபாடு நடத்துங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.